பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் கோவையில் செயல்பட்டு வரும் ஜிஆர்ஜி நெக்ஸ்ட் ஜென் இன்குபேட்டர் புதிய விர்ச்சுவல் இன்குபேஷன் மையத்தை துவங்கியுள்ளது. ஒரு புதிய தொழில் நிறுவனத்திற்கு தேவையான சேவைகளை அளித்திட இயங்கி வரும் அமைப்புதான் இந்த புத்தாக்க வளர் மையங்கள். ஒரு புதிய தொழிலை துவங்குவோர் அதனுடைய ஆரம்ப நிலையிலிருந்து செயல் வடிவம் பெற்று ஒரு வெற்றிகரமாக தொழிலாக வளரும் வரை அந்த நிறுவனங்களோடு இருந்து தொழிலின் வெற்றிக்கு தோள் கொடுப்பவர்கள்தான் புத்தாக்க வளர் மையங்கள் என்னும் இன்குபேஷன் சென்டர். கோவையில் இது ஒரு புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கும் வகையில் கொடிசியா அருகில் உள்ள ஜிஆர்ஜி வளாகத்தில் செயல்பட்டு வரும் ஜிஆர்ஜி நெக்ஸ்ட் ஜென் இன்குபேட்டர் தொடர்ந்து புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கும் சேவையை செய்து வருகின்றனர். இந்நிலையில் சுமார் நூறு பேர் அமர்ந்து புத்தாக்க தொழில் குறித்த ஆய்வுகளை செய்து வரும் இந்த மையத்தில் தற்போது உள்நாடு மட்டுமின்றி வெளிநாட்டினரும் கலந்து கொண்டு பயனடையும் வகையிலும், குறிப்பாக பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் விதமாக புதிய விர்ச்சுவல் இன்குபேஷன் மையம் துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜிஆர்ஜி நெக்ஸ்ட் ஜென் இன்குபேட்டர் மையத்தின் தலைமை செயல் அதிகாரி ஹேத்தல் சோன்பால் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், புதிய தொழில் துவங்கும் முனைவோர்களுக்கு தேவையான சேவைகளை இங்கு வழங்கி வருவதாக கூறிய அவர், குறிப்பாக ஒரு இளம் தொடக்க நிலை ஸ்டார்ட் அப் நிறுவனத்திற்கு விற்பனை, சந்தைப்படுத்துதல், தொழில்நுட்பம், தயாரிப்பு, சட்ட மற்றும் கணக்கு ஆதரவு உட்பட தொடக்க பயணத்தின் பல்வேறு அம்சங்களை கணக்கிடுவதற்காக முப்பதற்கும் மேற்பட்ட தகவல்களை அளிக்க தனிப்பட்ட குழுவினர் வழிகாட்டிகளாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். தற்போது பிரத்யேகமாக துவங்கப்பட்டுள்ள விர்ச்சுவல் இன்குபேஷன் திட்டம் இன்குபேட்டரின் இரண்டாம் கட்ட வளர்ச்சி உத்தியில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிப்பதாக கூறிய அவர், இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் பெண் தலைமையிலான ஸ்டார்ட் அப்புகளுக்கு விரிவான ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்ட இந்த விர்ச்சுவல் மையம் துவங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். புதிய விஐபி திட்டம் பெண் தொழில் முனைவோர்களுக்கு நிபுணத்துவ வழிகாட்டுதல், நெட்வொர்க்கிங் வாய்ப்புகள், நிதி வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது ஜிஆர்ஜி நெக்ஸ்ட் ஜென் இன்குபேஷன் மையத்தின் மேலாளர் ஹரிகிருஷ்ணன் உடனிருந்தார்.
So G R G GenNext Incubator, which was established uh, from April uh, fourth, twenty twenty-four, has now grown to fifty-five plus members. It's a hundred seater facility uh, with about a built-up capacity of seventy-eight, and we have about fifty-five seats already filled. Uh, now we are going into the phase two of the G R G GenNext Incubator. We are announcing the launch of the virtual incubation program. We are calling it the V I P program, which is especially target for, targeted for women entrepreneurs. Um, women entrepreneurs anywhere in the city, anywhere in the country, anywhere in the world, uh, can, can now avail benefit of uh, getting incubated by G R G GenNext virtually.
The advantage of a virtual facility is that all the facilities like mentoring, networking, funding support is can be easily availed while you're part of the incubator, and they don't need to come to the office, uh, physically. And whenever there are events or whenever there are, uh, opportunities to network with other entrepreneurs or some seasoned entrepreneurs are coming for an event, they can always come down and be part of the, uh, physical event as well. Um, it's, it's targeted for women who have already have a running business idea and they want to get some support, whether it is in terms of strategy or sales or funding, or if they need any marketing support, uh, if they want to understand how they can improve their product. All these areas are something where the virtual incubation program can help. We have a, um, uh, empaneled mentors, uh, thirty plus empaneled meta-, mentors on, uh, onboarded, who are skilled in various domains like marketing, finance, uh, technology, sales, uh, and they can be an effective guide to the early stage women entrepreneurs and help them, uh, solve their problems, identify where s-, such similar problems have existed in the past and what is the solution which has been tried out. They can even get good suggestions on what more can the entrepreneur be doing. So we strongly encourage women entrepreneurs who are working out their, out of their home or working out of a small office, uh, not having enough people to interact with, not sure whether you're going right, to join and be part of the V I P program of G R G Gen Next. And we are sure that we can help them take their startup to the next level.
சும்மா ஒரு
So if you are interested in the virtual in incubation program, V I P program of G R G Gen Next, uh, please log on to our website. It's g r g gen next dot in, and please, uh, go to the contact us section and please drop us a message. We would be more than glad to discuss. You may not be sure about your idea. You may not be able to present your idea very well, but please drop us a message and we will be glad to discuss and see how you can be part of the program and succeed.
ஜிஆர்ஜி ஜென்எக்ஸ் இன்குபேட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் டென் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த டென் மந்த்ஸ் கேப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறையா கேப்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து கோவர்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அது போக வந்து மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அது போக லைட் கடைசியாக வந்து நாங்கள் வந்து ஃபண்டிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து அலோகேட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த மூணு வகையான மெயின் ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. So we mainly focus on the companies who are ready to grow. உண்மையான க்ரோத் ஃபேஸ் யாருக்கு இருக்கோ அவங்கள டார்கெட் பண்ணி நாங்கள் வந்து அவங்கள மட்டும் ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ அந்த கேப்புக்கு அப்புறம் என்ன இஷ்யூ ஆச்சுன்னா, like some of the single entrepreneurship, like solo entrepreneurship வந்து they couldn't able to grow themself. தனியாக சின்ன கம்பெனி ஆரம்பிச்சு வீட்டில் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய நெட்ஒர்க்கிங் எக்ஸ்போஷர், அது போக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து க்ரோத் எப்படி பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ அதை மாதிரி பீப்புள் எங்களை அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சது, like we can start virtual incubation center. So with guidance of Hetal Sonpal sir here, we started to this program On fifteenth November and we launch it. So இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ஆஃபீஸ் ஸ்பேஸில் வந்து ஃபுல் ரெண்ட் பே பண்ணி நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் விர்ச்சுவலாக லைக் அலோகேட் பண்ணிவிட்டு you can able to use this opportunity. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக நீங்கள் வந்து நிறைய நெட்ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். உங்கள் பிஸ்னஸ் எந்த இடத்துல ஸ்டக்காக இருக்கோ அதுக்கு கைடன்ஸ் நாங்கள் கொடுப்போம். அதே போல் ஸ்ட்ராட்டஜிக்கலாக நீங்கள் உங்களுடைய பொசிஷன் எப்படி மார்க்கெட்டில் நீங்கள் பண்ணலாம், எப்படி நீங்கள் வந்து க்ரோத் ஃபேஸை அடையலாம், அதுக்கப்புறம் இந்த ஸ்பேஸ்லேருந்து உங்களுடைய ரெவன்யூ ஸ்டேஜ் இப்போ வந்து எந்த லெவலில் இருக்கோ அதுலேருந்து எப்படி நீங்கள் கொண்டு போகலாம், எந்த கஸ்டமரை நீங்கள் டார்கெட் பண்ணலாம், உங்களுடைய கம்ப்ளீட் கஸ்டமர் ஜேர்னி எப்படி நீங்கள் வந்து ஃபைன் டியூன் பண்ணலாம், இது மாதிரி எல்லா வகையான டீட்டெயில்ஸுமே நாங்கள் வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராமில் மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து மென்டர்ஷிப்ஸ். லைக் வந்து எங்கள்கிட்ட ஆல்ரெடி தேர்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த மென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஃபீல்டும் இருக்காங்க. ஸோ வந்து இந்த பர்டிகுலர் டைப் ஆஃப் ஃபீல்டு நீங்கள் வந்து ஒரு ஃபுட் ஸ்டார்ட் அப்பாக இருந்தீங்கன்னா அந்த டைப் ஆஃப் மெண்டர்ஸ் கூட நாங்கள் கனெக்ட் பண்ணுவோம். இல்லை ஐடி சாஸ் அப்படின்னா அந்த டைப் ஆஃப் மெண்டர்ஸ் கூட கனெக்ட் பண்ணி you can able to see a growth phase. So இந்த மாதிரி டார்கெட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதை போல் நீங்கள் வந்து இங்கே டூ டேஸ் இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த இன்குபேஷனில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணும்போது you can able to network with other teams. So அவங்களுடைய கைடன்ஸ் கிடைக்கும். அவங்க மிஸ்டேக்ஸ் என்னென்ன பண்ணாங்களோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக jump into the direct growth phase. So இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ண வேண்டாம். So all over the world, like wherever you are from India or any other place, எங்கே இருந்தாலுமே you can apply for this virtual incubation center. இதை அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பதிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய growth phase every month you can able to take it forward. Thank you for providing the opportunity. So women ஃபோக்கஸை நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே கிடைக்குது அப்படின்னா, ஸோ உமன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹோம் ஒர்க்கர்ஸாக இருக்கும்போது like they take care of the home. அதுக்கப்புறம் வந்து like they'll be working in some I T sectors. So அது மாதிரி இருக்கிற உமன் வந்து பார்த்தீங்கன்னா they couldn't able to grow their start ups. First thing என்ன அப்படின்னா அவங்க வந்து like they don't get opportunities. அவங்களோட ஐடியா இருக்கும், எப்படி டெவலப் பண்ணணும்னு தெரியாமல் இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து இன்னும் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கொடுக்கறதுக்காக இந்த உமன் விர்ச்சுவல் இன்குபேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ஐடியா ஃபேஸ்லேருந்து they can able to take it to forward to the prototype stage வந்து மாற்றிக்கலாம். அதுக்கு அங்கிருந்து டேரெக்டாக வந்து like they can able to launch the product. So இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நாங்கள் வந்து எண்ட் டு எண்ட் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.